Thaiveedu, Mar 2023. அரபு மொழி சொற்களும் சம்மாந்துறை வட்டார வழக்கு. எழுதி வாசிப்பவர் எம்.ஐ.எம். சாக்கீர். இஸ்லாமிய சமயத்தை பின்பற்றும் சகலரும் அரபு மொழிக்கு முக்கியத்துவத்தை கொடுத்திருப்பார்கள். அவர்களது புனித வேதம் அருளப்பட்ட மொழி என்ற வகையிலும், புனித இறைத்தூதர் வாழ்ந்த அரேபிய தீபகற்பத்தின் மொழி என்ற வகையிலும் அரபுக்கு தனியிடம். இலங்கைக்கு அரபு, பாரசீகம் போன்ற மொழிகள் இஸ்லாத்திற்கு முந்தைய கால வர்த்தகத்துடன் தொடர்பு பட்டிருப்பினும், இஸ்லாத்தின் அறிமுகத்துடன் அன்றாட சொற்களை விட இஸ்லாமிய கலை சொற்கள் அதிபுழங்கத் தொடங்கின. ஆரம்ப காலத்தில் திருக்குர்ஆனை மொழிபெயர்த்து பிற மொழிகளில் எழுதுவதையே தயங்கியதால் அரபு லிபியில் தமிழ் மொழி எழுதப்பட்டது. இது இலங்கை, தென்னிந்தியா போன்ற நாடுகளில் அர்வி எனப்பட்ட அரபு தமிழ் என்ற புதிய கிளைமொழியின் தோற்றத்திற்கு வித்திட்டது. இதற்காக அரபியில் இல்லாத தமிழ் உச்சரிப்புகளுக்காக சில அரபு எழுத்துக்களுடன் புதிய குறியீடுகள் சேர்க்கப்பட்டு அரபு தமிழ் உருவாக்கப்பட்டது. அரபு தமிழில் ஏராளமான மார்க்க கிரந்தங்கள், புகழ்பாக்கள், உபன்யாசங்கள் கொண்ட புத்தகங்களும் பத்திரிகைகளும் வெளியிடப்பட்டுள்ளன. இம்மொழி தற்காலத்தில் அருகிவிட்ட போதும் முஸ்லிம் கிராமங்களில் பெண்கள் அரபு தமிழ் கிரந்தங்களை படிப்பதில் ஆர்வத்துடன் இருந்து வருகின்றனர். இஸ்லாம் தமிழ் பேசும் சமூகங்களில் அறிமுகமாகும் பொழுதே மக்கள் புழக்கத்திலுள்ள பல சொற்களை அரேபிய சொற்களுக்கு சமானமாக பயன்படுத்த தொடங்கினர். உதாரணமாக தொழுகை, பள்ளி, நோன்பு, நாயகம், தூதர், வானவர்கள், அமரர்கள் போன்ற சொற்களை குறிப்பிடலாம். அதேவேளை பல சொற்கள் இலகு தன்மையின் பொருட்டும் தமிழில் இல்லாத உச்சரிப்புகளின் பொருட்டும் அரபியிலேயே உச்சரிக்கப்பட்டன. உதாரணமாக ஹலால், ஹராம், நஜீஸ், மவுத், ஹயாத், சஹர், ஜும்மா, இஃப்தார் போன்ற சொற்களை குறிப்பிடலாம். சம்மாந்துறை வட்டார வழக்கில் உள்ள அரபு மொழி சொற்களை இரண்டாக வகுக்கலாம். அரபு உச்சரிப்புகளுடன் அவ்வாறே பயன்படுபவை ஒன்று, தமிழாக்கப்பட்ட அரபு மொழி சொற்கள் இரண்டு. மேலும் இவற்றின் பொருள் அடிப்படையில் இவற்றை இஸ்லாமிய சமயம் தொடர்பான சொற்கள், பொதுவான அரபு மொழி சொற்கள் என்றும் இரண்டாக பகுக்கலாம். சம்மாந்துறை முஸ்லிம்களில் கணிசமானோர் அரபு மொழி வாசிக்க தெரிந்தவர்கள். அதாவது குர்ஆனை அரபு மொழியில் பார்த்து ஓதுவதற்கு, பாராயணம் செய்வதற்கு தெரிந்தவர்கள். அனைவரும் பொதுவாக புழங்கும் அரபு சொற்களை புரிந்து கொள்ளக்கூடியவர்கள். சிலர் அரபு சொற்களை தமிழ் என்ற எண்ணத்திலேயே புழங்கி வருபவர்களாகவும் உள்ளனர். அனைவரும் அலுவல் மொழியாக பொது தமிழை பயன்படுத்துகின்ற அதேவேளை தொன்று தொட்டு சகல தொழுகைகளும் மார்க்க உச்சாடனங்களும் அரபிலேயே மேற்கொள்ளப்படுகின்றன. வெள்ளிக்கிழமை கூட்டு தொழுகையின் பிரசங்கம் இரு மொழிகளிலும் நடைபெறுகின்றது. நடைமுறையில் உள்ள சில சொற்களின் பட்டியலை நோக்கலாம்.
அல்லாஹ் இறைவன், நபி இறை தூதர், மலக்கு மலாயிகா அமரர்கள், ஜின் நெருப்பால் படைக்கப்பட்ட அமானுஷ்ய படைப்பு, கலிமா உறுதிமொழி, சகாத் ஏழைகளுக்கான கொடை, சதகா அன்பளிப்பு, ஹஜ் மக்கா மதீனா ஆகிய இடங்களுக்கு செல்லும் வருடாந்த புனித யாத்திரை, உம்ரா மக்காவிற்கான புனித யாத்திரை, சியாரம் புனிதர்களின் அடக்கஸ்தலம், சியாரத் அடக்கஸ்தலங்களை தரிசித்தல், துவா பிரார்த்தனை, சஹர் நோன்பு ஆரம்பிக்கும் பொழுது புலர முன்னுள்ள காலம், சுபஹ் வைகறை தொழுகை, லுகர் நண்பகல் தொழுகை, அசர் அந்தி நேர தொழுகை, மகரி மஅரிப் மாலை நேர தொழுகை, இஷா இரவு நேர தொழுகை, தக்பீர் மார்பில் கைகளை கட்டியுள்ள தொழுகை நிலை, ருக்கு முழங்காலில் கைகளை வைத்து முன்னால் மடிந்து நிற்கும் தொழுகை நிலை, சுஜூது நிலத்தில் பணிந்து இருக்கும் சாஷ்டாங்க நிலை, நியத் எண்ணம் ஒரு செயலை ஆரம்பிக்க முன் அது பற்றி பிரக்ஞையூட்டும் உறுதிமொழி, இமாம் தலைவர் தொழுகை நடத்துபவர், முஅத்தின் பாங்கு சொல்பவர், மௌலவி மௌலவி பட்டம் பெற்ற மார்க்க அறிஞர், ஆலிம் அறிஞர், உஸ்தாத் ஆசிரியர், கிதாபு புத்தகம், இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்வு, மையித் இறந்தவரின் உடல், கபன் இறந்த உடலை சுற்றும் வெண்ணிற துணி, சுர்மா கண்மை, அத்தர் வாசனை திரவியம், மீசான் அடக்கம் செய்த இடத்தில் வைக்கப்படும் அடையாள கல் அல்லது பலகை, ஹலால் அனுமதிக்கப்பட்டது, ஹராம் தடுக்கப்பட்டது, நஜீஸ் அசுத்தமானது, ஒதியா உல்ஹியா கால்நடைகளை அறுத்து தானம் செய்தல், அகீகா பிள்ளை பிறந்ததற்காக செய்யப்படும் விருந்து, வலிமா மணமகனின் ஏற்பாட்டில் நடைபெறும் திருமண விருந்து, வலி மணமகளின் தந்தை அல்லது மணமுடித்து கொடுக்கும் ஒப்பந்தக்காரர், மகர் மணமகளுக்கு மணமகன் கொடுக்கும் மணக்கொடை, கத்னா சுன்னத் விருத்த சேதனம், ஃபர்லு கட்டாய கடமை, ஜனாசா இறந்தவரது உடல், கபரு அடக்கம் செய்யும் குழி, மஹ்ஷர் நியாயம் தீர்க்கும் மைதானம், ரூஹு உயிர், பரக்கத் அருள், ஷைத்தான் கெட்ட ஜீவி, ஹைர் நல்லது, மஹல்லா பகுதி அல்லது வட்டாரம், தலாக் கணவன் கொடுக்கும் மணவிலக்கு, அதாபு வேதனை. அரேபிய உணவுகள். பிரியாணி அரேபியாவில் பிரபல்யமான உணவாக இருப்பினும் முகலாய சாம்ராஜ்யத்தில் தான் இது பிரபல்யப்படுத்தப்பட்டு அறிமுகப்படுத்தப்பட்டதாக ஆசிப் ஹுசைன் குறிப்பிடுவார். அதே போல சம்சா எனப்படும் உணவும் அரேபியாவிலிருந்து வட இந்தியர்கள் மூலமாக இலங்கையில் அறிமுகப்படுத்தப்பட்டது.
கிழக்கிலங்கையில் 50களுக்கு பின்னரே கடிப்பானாக பெரிதும் பிரபல்யமானது. இந்த சமோசா என்ற வார்த்தை சன்புசக் என்ற அரேபிய வார்த்தையிலிருந்து பிறந்ததாக குறிப்பிடப்படுகின்றது. அதேபோல் மஸ்கட், சர்பத் போன்ற உணவுகளும் வார்த்தைகளும் அரேபிய மூலத்திலிருந்து வந்தவையாகும். அதேவேளை பழமொழிகள், ஆட்பெயர்கள், இடப்பெயர்கள், வர்த்தக பெயர்கள், இலக்கியங்கள் போன்றவற்றிலும் அரபு மொழியின் செல்வாக்கு அதிகம் காணப்படுகின்றது. இவ்வாறு மத்திய கிழக்கின் பண்பாட்டு கூறுகள் மொழியினூடாகவும் இங்கு கலந்துள்ளமையை அவதானிக்க முடிகின்றது. நன்றி.